கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி தமிழரசன் பச்சமுத்தோட இயக்கத்தில் lubber pandhu அப்படிங்கிற படம் ஆர்ப்பாட்டமே இல்லாமல் வெளியானுச்சுங்க. என்னதான் பெரிய படங்கள் எல்லாமே தங்களோட படத்துக்கான ப்ரமோஷன்ஸை ரொம்பவே தடபுடலாக பிரம்மாண்டமாக பண்ணாலும் கடைசியில் அது எல்லாமே மக்கள் மத்தியில் ஒரு நெகட்டிவ் விமர்சனங்கள் தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த வகையில் பார்க்கும்போது சிறிய பட்ஜெட் படங்கள் தான் சத்தமே இல்லாமல் வெளியாகி பாராட்டுகளை ரொம்பவே பெற்று வந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த வகையில் விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா படத்துக்கு அப்புறமா ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லப்பர் பந்துன்னு சொல்லலாம். கிரிக்கெட் விளையாட்டை மையமாக வச்சு பல விஷயங்களை இயக்குனர் இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ் இவங்க ரெண்டு பேரோட காம்போ ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இதோட வெளிப்பாடாக தான் தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக lubber pandhu படமும் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். படம் வெளியாகி இன்னையோட 13 நாள் ஆணுச்சு. இந்த நிலையில் லப்பர் பந்தோட படம் மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா 5 கோடி தான். இதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அதில் நடித்த பிரபலங்களோட சம்பளமே மொத்தமே 70 லட்சம் ரூபாய் தான். ஆனால் படம் வெளியாகி 13 நாட்களில் கிட்டத்தட்ட 23 கோடி ரூபாய் வசூலை அள்ளி குவிச்சிருக்குது. இப்போதைக்கும் நல்ல வரவேற்பு வந்துக்கிட்டு தான் இருக்குது தேட்டரில். அதனால தான் தேட்டரில் இந்த படம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லைங்க, இந்த படம் தீபாவளிக்கு அப்போ தான் ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுது. அதனால அது வரைக்குமே நல்ல கலெக்ஷன் தான் lubber pandhu படம் வந்துட்டு தேட்டரில் வசூல் அள்ள போகுது அப்படிங்கிறத ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு மாபெரும் வெற்றி படத்தை தனக்கு கொடுத்ததுக்காக ஹரிஷ் கல்யாண் இயக்குனருக்கு இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோல்டு செயின் கூட பரிசாக கொடுத்துருக்குறாங்க. பெரிய நடிகர்கள் பெரிய பட்ஜெட்டெல்லாம் இல்லை அப்படின்னாலுமே நல்ல படங்களுக்கு ரசிகர் மத்தியில் எப்போவுமே வரவேற்பு இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த lubber pandhu படம். நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டீங்களா? பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். படம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இந்த படம் எப்படி இருக்குன்னு.